இயேசு யாரையும் குற்றவாளியாக பார்க்கவில்லை. அவருடைய கண்கள் பாவம் செய்யும் மக்களை பாதுகாப்பதில் இருந்தது. ஒருவர் செய்த தவறை பலருக்கு தெரியப்படுத்தி தன்னை நல்லவர்களாக காண்பித்துக் கொள்ள நாம் போராடுகிறோம். ஆனால் ஒரு பெண் விபச்சாரம் செய்தாள் என்று மக்கள் குற்றம் சாட்டிய போது, உங்களுள் எத்தனை பேர் பாவம் செய்யாதவர்கள் என்றார். அந்த வார்த்தை குறை சொல்லியவர்களின் இருதயத்தை துளைத்தது. ஓடிப்போனார்கள். அவர் அந்த பெண்ணை பாவியாக பார்க்கவில்லை. தவறு செய்த பெண்ணை பார்த்து மனதுருகினார். இனி அப்படி செய்யாதே என்றார். நம்மில் எத்தனை பேர் தவறு செய்து ஆபத்தில் மாட்டிக்கொண்டவர்களை காப்பாற்ற ஓடுகிறோம்? எவ்வளவு வெறுப்பு, கசப்போடு வாழ்கிறோம், கூட்டம் சேர்த்து பேசுகிறோம். ஆனால் இயேசு பாவம் செய்கிறவர்களை அறியாமல் அப்படி செய்கிறார்களே என்றார். இந்த மனதுருக்கம் நம்மிடம் இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். யாருடைய குற்றங்களையும் பெரிதுபடுத்தாமல் அவர்களை மன்னித்து விடுங்கள்.